2025ஆம் ஆண்டு விசாகம் நட்சத்திரம் துலாம் மற்றும் விருச்சிக ராசிக்கு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை முழுமையாக அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதுடன் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு துலாம் மற்றும் விருச்சிக ராசியில் 20 டிகிரி, அதாவது துலாம் முதல் 3.20 டிகிரி விருச்சிகம் வரை நீடிக்கின்றது. அதன் சின்னம் அலங்கரிக்கப்பட்ட வளைவு, குயவன் சக்கரம் மற்றும் நட்சத்திர தெய்வம் இந்திரனின் மனைவி, கடவுள்களின் ராஜ விசாக நட்சத்திரத்தை ஆளும் கிரக குரு. இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் என்னென்ன பலன்கள் என்பதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பெற்ற அனுபவங்கள் உங்களை முதிர்ச்சி அடைய செய்து முன்னேற உதவும். தன்னம்பிக்கை மற்றும் தெளிவான பேச்சாளராக சிறந்து விளங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக கல்வியில் உங்கள் ஆர்வம் ஆழமடையும். ஒரு ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வது அல்லது சத்சங்கத்தில் கலந்து கொள்வது குறிப்பாக மகிழ்ச்சியை தரும். கோயில்கள் செல்வதும் மகிழ்ச்சியை தரும். மற்றும் நீங்கள் ஒரு சிறிய யாத்திரையை திட்டமிடலாம். உங்கள் இளைய சகோதரர்களுடனான உங்கள் உறவுகள் இனிமையாக இருக்கும் மற்றும் உங்கள் தந்தை மற்றும் குருவின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விசாக நட்சத்திர அன்பர்களே, அவருடைய அறிவுரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே அவர் சொல்வதை கேட்பது முக்கியம். அவர் சொல்வதை கேட்டு நடங்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களின் உடல்நலம் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோரின் உடல்நலம் குறித்து கவனமாக இருங்கள் விசாக நட்சத்திர அன்பர்களே. ஏனெனில் அவர்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன்ல ஆல் கிளிக் பண்ணது மூலம் நான் போட போகிற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து போய் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கொமான் மூலம் இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தம் கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிஞ்சோம். ஜாதகம் சம்பந்தம் கேட்குறோம்டா டேட் ஆஃப் பர்த் எல்லாம் விவரமாக போட்டு தெளிவாக போட்டு உங்கள் பேர் எல்லாம் எழுதி பிறந்த இடம் எல்லாம் எழுதி தெளிவான எழுதி ஒற்று கேள்வி மட்டும் கேட்கணும். 2-3 கேள்வி கேட்டால் பதில் கிடைக்கும். ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது திருமணம் வாழ்க்கை, திருமணம் சம்மந்தமாக, இல்லாட்டி குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக, இல்லாட்டி தொழில் சம்மந்தமாக, எது சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்கலாம். மற்றபடி வடிவாக முழுமையாக விரிவாக கேட்கணுமெண்டா என் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும், போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டி கேட்கலாம். தெளிவாக ஜாதகம் சொன்னால் கைரஞ்சம் தான். மற்றபடி இலவசமாக கேட்கணும்னா இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அது அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது, உங்களுக்கு கல்யாணத்துக்கு முதல்ல, கல்யாணத்துக்கு பிறகு இல்லாட்டி எத்தனை வயசில் உங்கள் யோகம், எத்தனை வயசில் உங்களுக்கு அரச வேலை இல்லாட்டி தனியார் வேலை கிடைக்கும், உங்களுக்கு திருமண வாழ்க்கை, உங்களின் குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள எல்லாம் பிளேலிஸ்டில் முழு வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன். மாதராசி பலன் மற்றும் கிரகப்பேச்சு பலன்கள், அதாவது சனி பேச்சு 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:41 போது 12 ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் 12 ராசிக்கும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணிக்கிறேன். ராசி வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன். பாருங்கள், மாத ராசி பலன் ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் போட்டுட்டேன். நவம்பர் மாதமும் போட்டிருக்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதமும் போட்டுட்டேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் நட்சத்திரம் விசா நட்சத்திரத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விசா நட்சத்திர நண்பர்களுக்கு சொல்றதுக்கு முன்னால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை ரகசியமும் ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். என்ற வாழ்க்கை ரகசியத்தை நீங்க பார்த்தே ஆகணும். ஏனென்றால் அதுல வந்து தொழில், குடும்பம், உங்களுக்கான நிதி, அதை பற்றி விரிவாக சொன்னது போதாண்டு நீங்கள் வைக்க வேண்டிய பேரின் முதல் எழுத்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய பேரின் முதல் எழுத்து, நீங்கள் கூற வேண்டிய சிறு ஒரு வரியோ ரெண்டு வரி மந்திரம், ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை கூறினாலும் உங்களுக்கு நன்மை ஏற்படும், பிரச்சனைகள் நீங்கும், பிரச்சனை வராமல் தடுக்கும். ஆகவே அந்த மந்திரம். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களின் திசை பலன், அந்த திசை உங்களுக்கு யோகமா இல்லையா, இப்ப நடக்கிற திசை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்களா, அதுல உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பார்த்தீங்களா, அந்த திசை உங்களுக்கு யோகமா இல்லையான்னு அறிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சனி பேச்சியோ குரு பேச்சியோ ராகேது பேச்சியோ உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அது பிரச்சனையே வராது. ஏனெனில் உங்களுக்கு உங்களின் திசை யோகமாக இருந்தால் இதில் திசை இருக்கும் வீட்டதிபதியாகுதும் நல்ல இடத்துல இருந்தா இந்த இடத்துல இருந்தா நல்லதுன்றதால் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளங்கும். வழிபட வேண்டிய கடவுள்லேருந்து கூற வேண்டிய மந்திரம், உங்களுக்கான பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள் எல்லையும் சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதாவது யோகமா இல்லையா என்பதெல்லாம் அப்படியே சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அப்பான்னு உங்களுக்கு விளங்கும், அப்பான்னு உங்களுக்கு நல்லது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் துலாம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகின்றது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். சரியா? துலாம் மற்றும் விருச்சிக ராசி வந்து அதாவது விசாக நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கான பலனைத்தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அதாவது அவருடைய அறிவுரை உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். யார்கிட்ட? உங்களின் தந்தையின் அறிவுரை. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அறிவுரை கேட்பது, கேட்டு நடப்பது, பெற்றோரின் தந்தையின் அறிவுரையை கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மை தரும். இந்த காலகட்டத்தில் அவர் பெற்றோர்களின் உடல்நலம் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் நிலையான முயற்சிகளை மேற்கொண்டால் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும்.
சரியோ? ஒரு பெரிய, அதாவது 5 வருஷமா 10 வருஷத்துக்கான தொழில் திட்டத்தை போட்டு, முதலே திட்டம் போட்டு ஒரு தொழிலை தொடங்கலாம் சொந்தமா. அப்படி நிலையான இல்லாட்டி ஒரு பணத்தை முதலீடு செய்து நிலையான முயற்சிகள் ஏதாவது செய்யுங்கள். ஏன்னா ஏதாவது வளர்ப்போ என்னவோ, ஏதாவது கோழி வளர்ப்பு ஆரம்பிக்கலாம். அப்படி ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு தொழிலை தொடங்கலாம். நிலையான முயற்சி ஒன்றை விசாக நட்சத்திர அன்பர்களே நீங்கள் 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்கலாம். அதுக்கு உங்களோட தந்தையின் ஆதரவு, தந்தையின் சொற்களையும் அவரின் என்ன செய்யலாண்டு அவற்றையும் திட்டத்தை சொல்லி அவற்றையும் ஆலோசனை கேட்டு அவரின் ஆலோசனையின் கீழ் செயற்படுங்கள், உங்களுக்கு நன்மை நடக்கும். பெற்றோரின் ஆலோசனையின் கீழ் செயற்படுங்கள், உங்களுக்கு நன்மை நடக்கும். அக்டோபர் 19 முதல் டிசம்பர் 4ஆம் தேதி 2025 வரையிலான காலகட்டத்தில், அதாவது விசாக நட்சத்திர அன்பர்களே, அக்டோபர் மாதம் 10ஆம் மாதம் 19ஆம் தேதி முதல் டிசம்பர் 12ஆம் மாதம் 4ஆம் தேதி 2025 வரையிலான காலகட்டத்தில் உங்கள் வணிகம் அல்லது வேலையில், அதாவது தொழிலில் புதிய முன்னேற்றத்தை பெறுவீர்கள், முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் தொழில் மாற்றத்தை நினைத்தால் இதுவே சரியான நேரம். இது அக்டோபர் 19ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் 4ஆம் தேதிக்கு இடையில் நீங்கள் தொழில் மாற விரும்பினால் தொழிலில் மாறிக்கொள்ளலாம் 2025ஆம் ஆண்டு என்பதையும் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக அனுசம்.